சிவாஜியின் புகழ் காமராஜ் உண்மை கொண்ட சிவாஜியின் புகழ் நடிகர் திலக சிவாஜி புகழ் நடிகர் திலக சிவாஜியின் புகழ் வ உ சி படத்தை எடுத்த நடிகர் திலக சிவாஜியின் புகழ் பெருந்தலைவர் காமராஜரின் உண்மை கொண்ட
ஓங்குக. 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 ஓங்குக.
பெருந்தலைவர் காமராஜரின் உண்மை கொண்ட சிவாஜியின் புகழ் நடிகர் திலகம் சிவாஜியின் புகழ் பத்மஸ்ரீ பட்டம் பெற்ற சிவாஜியின் புகழ் இந்திய தேசிய காங்கிரஸ்
ஓங்குக. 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 வாழ்க. நடிகர் திலகம் சிவாஜி சிவாஜி கணேசன் சிங்கத்தமிழன் டாக்டர் சிவாஜி கணேசன் தெய்வ மகன் சிவாஜி கணேசன் உண்மை கொடைவள்ளல் சிவாஜி கணேசன் தமிழகத்தின் தவப்புதல்வன் சிவாஜி கணேசன் தென்னகத்தின் தெய்வ மகன் சிவாஜி கணேசன் வீரபாண்டிய கட்டபொம்மன் சிவாஜி கணேசன் கர்ணன் சிவாஜி கணேசன் எங்கள் தங்கராஜா சிவாஜி கணேசன் எங்க ஊர் ராஜா சிவாஜி கணேசன் பெருந்தலைவர் காமராஜர் உண்மை தொண்டன் சிவாஜி கணேசன்.
வாழ்க. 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 வாழ்க வாழ்க.
எங்க ஊர் ராஜா, தெய்வ மகன், உயர்ந்த மனிதன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய நினைவு நாள் ஜூலை இருபத்தி ஒன்னு இன்று. இந்த நினைவு நாளை முன்னிட்டு சேலம் மாவட்ட சிவாஜி சமூக நல பேரவை சார்பாக தலைவர் சிவாஜி பிரபு மற்றும் பெரியசாமி, சச்சிதானந்தம், ரகுநாதன், காங்கிரஸ் தொண்டர்கள், சிவாஜி கணேசன் தீவிர ரசிகர்கள், நான் உள்பட அனைவரும் இன்று சிவாஜியுடைய திருவுருவப்படத்திற்கு மரியாதை அணிவித்து அவருடைய அஞ்சலியை நாங்கள் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். சிவாஜி கணேசனுக்கு நிகராக யாருமே கிடையாது. நடிப்பு திரையுலகின் தங்க பதக்கம் சிவாஜி கணேசன். ரசிகர்களின் என்றும் முதல் மரியாதைக்குரியவர் சிவாஜி கணேசன். ஆண்டவன் கட்டளை ஆறையும் கடைபிடித்து வாழ்ந்தவர் சிவாஜி கணேசன். அவர் நடிக்காத பாத்திரம் இல்லை, அவர் ஏற்காத வேடம் இல்லை, அவருக்கு நிகராக உலகத்தில் யாரும் பிறக்கப் போவதும் இல்லை. அவருடைய முதல் படம் பராசக்தி. அவர் மாற்றுத்திறனாளி பாக பிரிவினை படத்தில் மாற்றுத்திறனாளியாக, பாசமலர் படத்தில் அண்ணனாக, மோட்டார் சுந்தரம் பிள்ளை படத்தில் எட்டு குழந்தைகளுக்கு அப்பாவாக, வழக்கறிஞராக, பாரிஸ்டர் வழக்கறிஞராக கௌரவம், டாக்டராக பாலும் பழமும், மன நோயாளியாக எங்கிருந்தோ வந்தால், ஸ்டேஷன் மாஸ்டராக அன்பு கரங்கள், விமானியாக சிவகாமியின் செல்வன், ரயில் ஓட்டுநராக பச்சை விளக்கு, நடிகனாக ராமன் எத்தனை ராமனடி, நாடக கலைஞனாக ரங்கப்பாட் ராஜபார்ட் ரங்கதுரை, நாதஸ்வர கலைஞனாக தில்லானா மோகனாம்பாள், கர்ணனாக வ உ சிதம்பரம் பிள்ளையாக, திருவருட் செல்வராக, பெரியாழ்வார் திருவாள் திருமால் பெருமை படத்தில் பெருமாளாக, இப்படி அவர் இத புராண இதிகாச பாத்திரங்கள், தேச சுதந்திர போராட்ட தியாகிகளாக அவர்களை நம் கண்முன்னே பாரதியாராக கை கொடுத்த தெய்வம், இப்படி நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியவர் சிவாஜி கணேசன் அவர்கள். அவருடைய நினைவு நாளான இன்று அவருடைய பெருமைகளை என்றென்றும் நாம் நினைவில் சுமந்து கொண்டு அவருடைய ரசிகனாக வாழ்வதில் அவர் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்ததை பெருமையாக எண்ணிக்கொண்டு அவர் நினைவுகளை என்றென்றும் போற்றுவோம் என்று வணங்கி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் புகழ் ஓங்குக, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் புகழ் ஓங்குக என்று கூறி அவருக்கு இந்த நினைவு நாளில் எங்களுடைய அஞ்சலியை பணிவோடு செலுத்துகிறோம்.
சிவாஜியின் புகழ் சிவாஜியின் புகழ் நடிகர் திலக சிவாஜியின் புகழ் மக்கள்.
ஓங்குக, ஓங்குக, ஓங்குக.
நான் ஈசன் எழில்விழியன். நானே என்னுடைய நண்பர் பாஸ்கர்ல தீவிர ரஜினி ரசிகர்கள், இளையராஜா ரசிகர்கள். அது வந்து எங்க ஜெனரேஷன்ல மூத்த நடிகர்கள்ல நாங்க சிவாஜியை என்றைக்கும் தமிழ் கலைத்தாயின் மூத்த தவப்புதல்வனா அவரை நினைச்சு நாங்க வணங்கிட்டு இருக்கோம். அந்த வகையில சூப்பர் ஸ்டார் ரஜினியோட சிவாஜி கணேசன் அவர்களுடைய நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, நான் வாழ வைப்பேன்னு ஒரு படம், அதுதான் வந்து முதல் முதல்ல இன்னைக்கு வந்து குத்துப்பாட்டு எந்ததோ போடுறாங்க. அதுல ஆகாயம் மேலே பா பாதாளம் கீழே அந்த பாட்டு முதல் குத்துப்பாட்டு இடம்பெற்ற அந்த படம். அதுல எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா என்ற பாடல் சிவாஜி கணேசன் தன் தங்கை மாற்றுத்திறனாளி தங்கையோட பாடுறது. டிஎம்எஸ் ஓட மாஸ்டர் பீஸ் படம். அந்த நான் வாழ வைப்பேன் ரஜினிக்கு அவருக்கும் நடிகர் திலகத்துக்கும் பெயர் பெற்று தந்தது. அடுத்து படிக்காதவன் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல வந்த சூப்பர் டூப்பர் ஹிட் படம். அதுல ரஜினி வந்து நடிப்புக்கும் மீறி சிவாஜி மேல தன்னுடைய மரியாதையை படத்துல வெளிப்படுத்தியிருப்பாரு. அவர் அண்ணனா இருந்தா கூட அவர் மேல ஒரு முகத்துல இயல்பான ஒரு மரியாதையை வெளிப்படுத்தியிருப்பார். அந்த ஒரு கிளியாக பல் இன்ற வரைக்கும் முப்பத்தஞ்சு வருஷம் கலந்து சூப்பர் ஹிட் பாடலா இருக்கு. ரஜினி சிவாஜி காம்பினேஷன்ல வந்த அந்த படம். அதுக்கப்புறம் படையப்பா, படையப்பா படத்துல சிவாஜியை வந்து ஒரு கடவுளாகவே வந்து ரஜினி போற்றி நடிச்சிருப்பாரு. இப்படி ரஜினியும் சிவாஜி இணைஞ்சு நடிச்ச எல்லா படங்களுமே சூப்பர் ஹிட்டு. அதே போல கமலஹாசன் நடிச்சினாலும் தேவர் மகன் படத்துல சிவாஜி கமலஹாசன் நடிப்புல ஒரு அருமையான ஹிட் படம். அதுல சிவாஜியை தேவர் காலடி மண்ணே போற்றி பாடடி பெண்ணு இசைஞானி இளையராஜா சிவாஜி புகழை விளங்குற மாதிரி ஒரு பாட்டு இன்னைக்கும் அது மக்களால் ரசிக்கப்படுது. அதுபோல இசைஞானி இளையராஜா அவர்கள் சிவாஜிக்கு பல அவர் எம்ஜிஆருக்கு இசையமைச்சதில்லை, சிவாஜி கணேசனுக்கு மட்டும்தான் இசையமைச்சிருக்காரு. அதுல சாதனை படத்துல இளையராஜா இளையராஜாவே வந்த முதல் படம் சாதனை படம் தான். அதுல வந்து சிவாஜி பார்த்து நீங்க ஒரு சரித்திரம்னு வசனம் பேசுவாரு. இளையராஜா வசனம் பேசிய முதல் படம் திரையில் அந்த சாதனை படம். அவர் வெள்ளை ரோஜால வந்து இன்னைக்கு கிறிஸ்துமஸ் வந்தா உழைக்கக்கூடிய தேவனின் கோயிலிலே யாவரும் தீபங்களை மலேசியா வாசுதேவன் குரல் அருமையா சிவாஜி கணேசனுக்கு வந்து வெள்ளை ரோஜா ஒரு திங் படம் இசைஞானி இசையில. அப்புறம் வாழ்க்கை, அதுல வாணி ஜெயராமும்.
எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடிய காலம் மாறலாம் நம் காதல் மாறுமான்னு இளையரா சிவாஜிக்கு அருமையான டுயட் பாடல். அந்த படத்துல தான் மெ- அந்த மெல்ல மெல்ல கையை தொட்டுன்ற பாடல் இன்னைக்கும் மாஸ் மியூசிக்கா விளங்கிட்டு இருக்கு. ஸோ இளையராஜா இசையில வந்து அஹ், ரிஷி மூலன் ஒரு படம், நேரம் இது நெஞ்சில் ஒரு பாட்டு எழுது, அந்த பாட்டு இன்னைக்கும் ஒரு அருமையான நைட்ல இரவுல கேட்க வேண்டிய பாடல். அடுத்து நல்லதொரு குடும்பம் படத்துல வாணிஸ்ரீயோட சிவாஜி கணேசன் இணைந்து சிந்து நதிக்கரை ஓரம் அந்தி நேரம், அந்த பாட்டு எ- அ- அதெல்லாம் அது காதில் தேன் வந்து பாயும் பாடல்கள். இப்ப வர பாடலாம் காது ஜவ்வ கிழிக்கிற பாடல்கள். அப்படி இளையராஜா இசை வந்து சி- சிவாஜி மேல மிகுந்த பக்தி வைத்திருந்து பல நல்ல பாடல்களை எல்லாம் வந்து இசைஞானிக்கு வந்து இசைஞானி இல்ல சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுக்கு அமைச்சு கொடுத்திருக்காரு. ஸோ இளையராஜா இசைஞானி அவருடைய ரசிகர்கள் சார்பாகவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் சார்பாகவும் இன்றைய அவருடைய இருபத்தி மூணாவது நினைவு நாளில் நான் செவாலியே அவர்களை போற்றி வணங்குகிறேன். அவருடைய புகழ் ஓடும், அவர் என்றும் எங்கள் மனதில் வாழ்வார்.
சிங்கத்தமிழன் சிவாஜி.
வாழ்க.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.